வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னங்கிறத ஷார்ட்டா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், மைக்ரோசாஃப்டுடைய இந்தியா தலைவர் Puneet Chandok இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை செய்யறோம் இல்லையா, இதுதான் கடைசியான ஒரு ஸ்டேபிளான ஜாபா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்து ஏஐனால மாறிட்டே தான் இருக்க போகுது. ஏஐ உங்க வேலையெல்லாம் புடுங்கிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏஐ உங்க வேலையை புடுங்கிடாது, ஆனா உங்க வேலையை துண்டு துண்டா உடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் தான் இருக்கிறதுலயே ஸ்டேபிளான ஒரு வேலை, ஸ்டேபிளான ஒரு சம்பளம், நம்பிக்கையான ஒரு வேலை அப்படின்னு வாழக்கூடிய கடைசி ஜென்ரேஷனா இருப்பீங்க. இனிமேல் இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏஐ வந்து ஒரு வேலையை துண்டு துண்டா பிரிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன மேட்டர் அப்படின்னா, ஏஐ அதாவது ஒரு ஒரு ஒர்க் அப்படிங்கிறது பேசிக்கா ஒரு ஸ்கில் தான் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல. ஆனா இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல அது ஒரு ஸ்கில் கிடையாது, சின்ன சின்ன மல்டிபிள் ஸ்கில்ஸ் சேர்ந்ததுதான் ஒருத்தருடைய ஸ்கில்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இன்னைக்கு வந்து நீ ஒழுங்கா வேலை செய்யல, உனக்கு இந்த வேலையை கொடுத்தேன், இந்த வேலையை நீ செய்யல அப்படிங்கிறதுனால நீ வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க பிங்க் ஸ்லிப் கொடுக்கறதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏஐ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய வேலைகளை கத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். யார் வேலை செய்யலையோ அவங்களுக்கு பிங்க் ஸ்லிப் கொடுக்க மாட்டாங்க, யார் கத்துக்க மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பிங்க் ஸ்லிப் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஏஐ உங்க வேலையை பறிச்சிரும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கலாம், பட் இதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது முக்கியமான நியூஸ், Trump BBC மேல ஒரு கேஸ் போட்டிருக்காரு. எண்பதாயிரம் கோடி ரூபாய் அவங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காரு, which is ten billion dollar. இன்னைய கணக்குக்கு தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னா, பிபிசியில பேனரோமா அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் டாக்குமெண்ட்ரி சீரியஸ் ஒன்னு போடுவாங்க. அதுல ட்ரம்ப் செகண்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி போடுறாங்க. ஜனவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அவர் கேபிட்டல் பில்டிங்ல பேசின ஸ்பீச்சை வெட்டி ஒட்டியிருக்காங்க அப்படின்றது தான் கேஸ். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ட்ரம்ப் பேசினது ஒண்ணு, ஆனா இவங்க டெலிகாஸ்ட் பண்ணது ஒண்ணு. அது என்ன நான் சொல்றேன் பாருங்களேன். ட்ரம்ப் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, we are going to walk down the Capitol and uh, we are to cheer our brave senators and congressmen and women அப்படின்னு பேசிட்டு ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஸ்பீச்சை தொடர்ந்துகிட்டே இருக்காரு. ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு அப்புறமா and we fight we fight like hell அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிபிசியில பேனரோமாங்கிற அந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸ்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஐம்பது நிமிஷம் கட் பண்ணி தூக்கிட்டு we are going to walk down to the Capitol and I will be there with you and we fight and we fight like hell அப்படின்னு சொல்லி அதை வெட்டி ஒட்டி ஒரு வீடியோவை போட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு எதிர்த்து தான் ட்ரம்ப் வந்து இப்போ கேஸ் போட்டிருக்காரு. நைன்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் கேட்டு டெஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காரு. ஸோ இது உண்மைதானா அப்படின்னு நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்த டைம்ல டெலிகிராஃப் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமா, ட்ரம்ப் ரெண்டு இடங்கள்ல பேசின விஷயத்த இவங்க வெட்டி ஒட்டி இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவருடைய ஸ்பீச்ல இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அதை வேணும்னே விட்டுட்டாங்களோன்னு கூட தோணுது. அது என்ன அப்படின்னா, make your voices heard peacefully and patriotically அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அதை அந்த டாக்குமெண்ட்ரியில இருந்தே தூக்கிட்டாங்க. அதை ஏன் தூக்குனாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்பட்ட போது பிபிசி ஒத்துக்கிட்டாங்க. எஸ், ஆமா, நாங்க கட் பண்ணி தான் அதை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பிபிசியில் இருக்கக்கூடிய ரெண்டு சீனியர் எடிட்டர்ஸை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது நான் தேர்தலில் வெற்றி பெறக்கூடாது அப்படின்னு உள்நோக்கத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காகவே பிபிசி இதை செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு விரோதத்தை தீண்டும் வகையில அவங்க அதை செஞ்சிருக்காங்க. இது ஒரு திட்டமிட்ட சதி. அதனால அவங்களுக்கு எனக்கு என்ன தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய், டென் பில்லியன் டாலர்ஸ் எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு தொடர்ந்திருக்காரு. பிபிசியும் ஒரு பக்கம் அதை ஏத்துட்டு இருந்திருக்காங்க. பட் இனி அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீ நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்த நியூஸ், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகல்காம்ல நடந்த அந்த கொடூர பயங்கரவாத தாக்குதல் தொடர்பா என்ஐஏ, இந்திய தேசிய புலனாய்வு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஷீட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்ல இது பாகிஸ்தானுடைய நேரடி லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்தவர்கள் செய்த சதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ஐஏவோட சார்ஜ் ஷீட்ல முக்கியமான விஷயங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த என்டையர் ஆபரேஷன் அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல இருந்து ரிமோட்டாவே அவங்க செஞ்சிருக்காங்க. திட்டமிடுறது, வெப்பன்ஸ் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, பாகிஸ்தான்ல இருந்து இங்க உள்ள ஹேண்ட்லர்ஸ் அனுப்புறது எல்லாமே பாகிஸ்தான் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல குற்றவாளியா, முக்கிய குற்றவாளியா சஜித் ஜாத் அப்படிங்கிறவரு லஷ்கர் இ தைபாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்ல இருந்து இதை ரிமோட்டா பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்ப இங்க உள்ளூர்ல யாராவது உதவி பண்ணியிருக்கணும்ல அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம், இங்க உள்ளூர்ல இருந்து உதவி பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமா ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பயங்கரவாதிகளை அவங்க வீட்டுல தங்க வச்சது, அவங்களுக்கு உணவு கொடுத்தது, தங்குறதுக்கு இடம் கொடுத்தது, லாஜிஸ்டிக் சப்போர்ட் பண்ணது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த பேசிஸ்ல அவங்களையும் நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ஐஏ வந்து அந்த சார்ஜ் ஷீட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இவ்வளவு நாள் நடந்த விசாரணையில் அவங்க சொல்றது என்னன்னா, இது பியூரா பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு ஒரு டெரர் அட்டாக் தான். லஷ்கர் இ தொய்பா அபிஷியலா இதுல வந்து நேம் பண்ணப்பட்டிருக்கு, குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இப்போதைக்கு கைதா இருக்கிறவங்க மேல இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுத்தல் அப்படின்ற பிரிவுகளின் கீழெல்லாம் வழக்கு நாங்க பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது போக கான்ஸ்பிரசி, ஃபண்டிங், லாஜிஸ்டிக்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுனால பாகிஸ்தானுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்ற பேசிஸ்லையும் அவங்க மேல நாங்க வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க முக்கியமா சொல்றது என்னன்னா, இது ஒரு தனிப்பட்ட தீவிரவாத தாக்குதல் கிடையாது, இது பாகிஸ்தானுடைய ஒரு பெரிய சதியினுடைய ஒரு சின்ன பகுதி அப்படிங்கிறது தான் என்ஐஏ சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் சார்ஜ் ஷீட்ல. ஸோ இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு பெரிய சதி திட்டத்தினுடைய சின்ன பகுதி அப்படின்னா இன்னும் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேள்விக்கு இனி அடுத்தது என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது ஒரு ஹிண்டா நாம் எடுத்துக்கலாமா வேண்டாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.